வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலில் வந்து இந்த கொடியாடு வந்து அவங்ககிட்ட நிறையா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காண்டி நம்ம வந்து SN தமிழா சேனலில் போட்டு விட்ருக்கோம். வேணுன்றவங்க தொடர்பு கொண்டு அந்த நம்பருக்கு கால் பண்ணி அவங்ககிட்ட கேளுங்க. அவங்க உங்களுக்கு என்னன்றது சொல்லுவாங்க, வாங்கிக்கோங்க. நன்றி.
SN தமிழா யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த பதிவு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா விற்பனை பதிவு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகாமையில் உள்ள வெற்றிலை முருகன்பட்டியில் இருக்குது இந்த ஆடு. இது என்ன ஆடுன்னு பார்த்தீங்கன்னா எட்டையாபுரத்து கொடி ஆடுங்க. நம்ம ஊர் பள்ளையாடு இல்லை, எட்டையாபுரத்து கொடி ஆடுங்க. இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் என்ன ஆடுன்னு தெரியும். வாங்க அந்த ஆடுகளை பார்க்கலாம். இந்த ஆட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆடு வந்து 6 பல்லு குட்டி, ஒரு பொட்டை குட்டி இருக்குது. இது பல்லு 4 பல்லுங்க. இதுக்கு ஒரு கிடா குட்டி இருக்குங்க. இந்த குட்டி கிடா குட்டி, அது 4 பல்லு. இந்த குட்டி கிடா குட்டி. இது 4 பல்லு குறால் தான். இது சினையாக இருக்குங்க. இன்னும் ஒரு மாதம் பிடிக்குங்க, ஒரு மாதத்தில் ஈந்துடும். அடுத்து இது இந்த குறாலும் இது செனை குறா தான். ஒரு 1.5 மாதம் 2 மாதம் பிடிக்கும். இது 4 பல்லு தான், பல்லு 4 பல்லு தான். இது பல்லு 6 பல்லு. இந்த ஆடு வந்து இந்த ஆடு வந்து 6 பல்லு, இளஞ்செனை. அது மாதிரி இந்த ஆடும் 6 பல்லு தான். இந்த ஆடும் இளஞ்செனை தான். அந்த குறா வந்து இன்னும் ஒரு 10 நாளில் ஈன்றும். பல்லு 4 பல்லு, இன்னும் ஒரு 10 நாளில் ஈன்றும். இந்த ஆடுக்கு வந்து 6 பல்லுங்க. இந்த 2 குட்டி கிடக்கு. இந்த ஆடுக்கு வந்து 6 பல்லு, 2 குட்டி கிடக்கு. அந்த ஆடுக்கு 6 பல்லு தான், அது இளஞ்செனை. இந்த ஆடு பார்த்தீங்கன்னா இது பல்லு 6 பல்லு இப்போ தான் போட்டிருக்கு. செனைங்க மடு போட்டுருச்சு. இன்னும் ஒரு 2 மாதத்தில் ஈன்றுங்க. இந்த ஆடுக்கு வந்து பல்லு வந்து அரை பல்லுங்க. பல்லு அரை பல்லு. ஆனால் செனை 3 மாத செனை இருக்குங்க. கன்ஃபார்ம் செனைங்க. மடு போட்டுருச்சு. ஒரு 2 மாதத்தில் ஈன்றுங்க. இந்த கிடா வந்து காக்கடாங்க. இதாங்க காக்கடா, எட்டையாபுரத்து கிடா. பாருங்கள் எனக்கு எவ்வளோ எவ்வளோ உயரமாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆ ஆ இதாங்க எட்டையாபுரத்து காக்கடாங்க. வேணுன்ற நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்க. வளர்ப்பு குட்டி பெட்டை குட்டிகளும் இருக்குங்க. வாங்க பார்க்கலாம். குறா 4 பல் 4 பல் குறாளுங்க. இதுக்கு ஒரு கிடா குட்டி கிடக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா 12 பொட்டை குட்டி கிடக்குங்க. ஒரு கிடா குட்டி கிடக்குங்க. வளர்ப்புக்கு ஏற்றமான குட்டி. 5 மாதத்துலேருந்து 7 8 மாதம் வரைக்கும் குட்டி கிடக்குங்க. பாருங்கள் குட்டி எவ்வளோ உயர்ந்தரமாக இருக்குன்னு. பூரா வளர்ப்பு குட்டிங்க, பெட்டை குட்டி தாங்க. ஒரு கிடா கிடக்குங்க பாருங்க. நிற்கிறது நிற்கிறது.